சில வீடுகளிலே நான் பார்த்திருக்கிறேன், சகோதரர்களுக்குள்ளேயே கேஸ் போட்டுப்பாங்க. எனக்கு இதான், எனக்கு சொத்து எனக்கு தான் சேரணும், அவனுக்கு தான் சேரணும், இவனுக்கு தான் சேரணும். ஆதல் தயவு செய்து சொந்த சகோதரர்களிடத்தில் நீங்கள் அன்பு செலுத்தாவிட்டால் உங்களுடைய பக்தி வீண். ஓகே, ஏன்னா அங்கே தான் ஆரம்பி, எங்கே ஆரம்பிக்குது? வீட்டில். வீட்டில் தான் உங்களுடைய பக்தி ஆரம்பிக்குது. முக்கியமாக சொந்த சகோதரன், தம்பி, அண்ணன், அக்கா, தங்கச்சி, அக்கா என் உயிரே கொடுத்துறேன், என்ன வேணா என்ன வேணா பண்ணிக்கோ, நான் உங்கள் அடிமை, அவ்வளோதான். அப்படி இருந்தால் அப்படி இருக்கணும் நீங்கள். அப்போ தான் நீங்கள் மேலே வர முடியும். அப்போ அடுத்து தான் நீங்கள் ஆலயத்துக்கு வந்து ஹல்லேலூயா அதெல்லாம் அப்புறம். ஓகே, ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற ஜனங்க கிட்ட நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும். ஓகே, அதுதான் முத முதல்ல ஒரு நல்ல கிறிஸ்தவனுக்கு அடையாளமாக இருக்கிறது.